DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கு மூட்டு வலிகள், ஜாயிண்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து இன்ஃப்ளமேட்ரி ஜாயிண்ட் டிசீஸ், அதே போல் நான் இன்ஃப்ளமேட்ரி ஜாயிண்ட் டிசீஸ் அப்படின்னு வகைப்படுத்துவாங்க. இன்ஃப்ளமேட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ருமாட்டிக் ஆர்த்ரைட்டிஸ், ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அதே போல் பார்த்தீங்கன்னா அங்கைலோசிங் ஸ்பாண்டைலைட்டிஸ்பாங்க, அதாவது ஸ்பைனல் கார்டில் ஏற்படக்கூடிய பாதிப்பு. இப்படி நிறைய வகைகள் இருக்குது. அதே போல் நான் இன்ஃப்ளமேட்ரி இதில் பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸும்பாங்க, ஆஸ்டியோ போரோசிஸும்பாங்க. இது மாதிரி நிறைய நோய்களை வந்து இந்த மூட்டு சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நிறைய இருக்குது. யாரு கேளுங்க, கண்டிப்பாக முழங்காலில் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் குதிகாலில் வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல் தோள்பட்டை வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ்ம்பாங்க, அதாவது செர்விக்கல், அதாவது கழுத்து எலும்பில் வந்து வலி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ ஏற்படும் அப்படின்னா கடினமான வேலைகள், அதே போல் சத்து குறைபாடு, இல்லை அடிபட்டா அல்லது ஏதாவது ஒரு தொற்று ஏற்பட்டால் இது காமனாக நமக்கு வரக்கூடியது. நோய் எதிர்ப்பு சக்தி, இப்போது லூப்பஸ் அப்படிம்பாங்க, எஸ்எல்இன்னு சொல்லுவாங்க, சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்திமேட்டோசிஸ், அதாவது ஆட்டோ இம்யூன் டிசீஸ். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மூட்டுகள் வந்து பாதிக்கப்படும். இந்த மாதிரியான நிலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நோய் தொற்று ஒரு பக்கம், அதே போல் சத்து குறைபாடு ஒரு பக்கம், அல்லது அடிபடுதல், அல்லது நம்மளுடைய வேலை சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த மூட்டு சார்ந்து வரக்கூடிய நோய்கள். இதை வந்து எளிமையாக குணப்படுத்த முடியும். எப்போ அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு மாறுபட்ட குறிகுணம் உடம்புல தென்படுது, இப்போ அடிபடுது, மூட்டில் அடிபடுதுன்னா உடனே நம்ம மருத்துவரை பார்க்கணும். சாதாரணமாக நம்ம என்ன பண்ணுவோம், லேசாக அடிபட்டால் நமக்கு வலி இல்லை, நடக்க முடியுது அப்படின்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவோம், கடையில் சொல்லி ஒரு 2 மாத்திரையை வாங்கி 2 நாளைக்கு சாப்பிடுவோம், அப்புறம் விட்டுருவோம். திரும்ப அது என்ன ஆகும்னா ஒரு மாதம் கழித்து திரும்ப அந்த இடத்துல வலி ஏற்படும். அதற்கு பிறகு நம்ம மருத்துவர்கிட்ட போகும்போது மருத்துவர் பார்த்து இல்லை ரொம்ப நெர்வு இன்ஜுரி இருக்குது, அல்லது வந்து கார்டிலேஜ் வந்து டேமேஜ் ஆகிருக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும், தொடர்ந்து சிகிச்சை எடுக்கணும்னு சொல்லி நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபிசியோதெரப்பி வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த நிலைக்கு நாம் போகாமல் இருக்கணும்னா எந்த ஒரு பாதிப்பு நம்ம உடம்புல தென்பட்டாலும், அதான் மாறுபட்ட குறிகுணம் அல்லது அடிபட்டாலும் உடனே நம்ம மருத்துவரை பார்த்து அதற்கு உரிய சிகிச்சை எடுத்தால் அந்த நோய் தீவிரமடையாமல் மருந்து மாத்திரை தொடர்ந்து நம்ம சாப்பிடாமல் இருக்கிற நிலையை வந்து நம்ம அடைய முடியும். இப்போ இந்த பொதுவான இந்த மூட்டு வலிகள் வரக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? முதல்ல கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலக்கட்டு இருக்கக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மலம் ஒழுங்காக போகலைனாவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு பூரா வலிக்கும், மூட்டுக்கு மூட்டு வலி வரும். ஆனால் அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாகவே தெரியாது. அதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணுவாங்க, நாள் 2 அப்படின்னு சொல்லுவாங்க. காலை மாலை மலம் கழிக்கணும். 2 வேளை மலம் கழிச்சாவே இந்த மூட்டு சார்ந்து வரக்கூடிய நோய்கள் நமக்கு வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசோதனை, சத்து குறைபாடு ஏதாவது இருக்கா, கால்சியம் சத்து இருக்கா, விட்டமின் டி சத்து இருக்கா, பாஸ்பரஸ் இருக்கா, அல்லது ஹீமோகுளோபின் சரியாக இருக்கா, சர்க்கரையினுடைய அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பரிசோதனை பண்ணி அதில் ஏதாவது குறைபாடு இருந்தால் அதுக்கு உரிய சிகிச்சை நம்ம எடுத்தோம்னா இந்த மூட்டு வலியிலிருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ள முடியும். அடுத்தது வந்து எலும்பு தேய்மானம் இருக்குது அப்படின்னு சொன்னால் வேலை, கடினமான வேலைகளை தொடர்ந்து செய்வாங்க. 6 மணி நேரம் செய்கிற வேலையை பார்த்தீங்கன்னா 2 ஷிஃப்ட் வேலை பார்ப்பாங்க. அந்த கடினமான வேலைப்பளு காரணமாக கூட இந்த மூட்டுகள் வந்து பாதிக்கப்படும். அதற்கு சிகிச்சை பார்த்தீங்கன்னா காலம் முழுவதுமே ஏற்படக்கூடிய நிலைமை ஏற்படும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கவுட் ஆர்த்ரைட்டிஸ்னு நிறைய பேருக்கு வரும். பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு எலும்புகள் வந்து வளைந்து போயிடும், அவர்களால் நடக்கவே முடியாது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நீ ரீப்ளேஸ்மெண்ட்னு சொல்லி இன்றைக்கி அறுவை மருத்துவம் செய்யக்கூடிய நிலையில் நிறைய பேர் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் தடுக்கணும்னா மலக்கட்டு இல்லாமல் பார்த்துக்குங்க. அடுத்தது தினசரி பார்த்தீங்கன்னா திரிபலா, கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த திரிபலா சூரணத்தை இரவு படுக்கும் பொழுது ஒரு 2லிருந்து 4 கிராம் எடுத்து வெந்நீரில் கலந்து சாப்பிட்டுங்க. அடுத்தது அமுக்கரா சூரணம். இதில் பார்த்தீங்கன்னா அமுக்கரா கிழங்கு மெயினாக இருக்குது. அந்த அமுக்கரா கிழங்கு, சுக்கு, மிளகு இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அனால்ஜெசிக் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரிம்பாங்க. வலி வீக்கத்தை குறைக்கக்கூடியது, மூட்டுகளை எலும்புகளை பாதிக்கக்கூடியது. அடுத்தது பிரண்டை மிகச்சிறந்த ஒரு மூலிகை. அந்த பிரண்டையை வந்து வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் சேர்த்திங்க. முடக்கருத்தான் அப்படிங்கிற ஒரு மூலிகை, அதை சூப்பு ரசம் வச்சு சாப்பிடலாம். அல்லது நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், அந்த நல்லெண்ணெயை வாரத்துக்கு ஒரு முறை தேய்ச்சி குளிக்கலாம். அடுத்தது கால்சியம், பாஸ்பரஸ், விட்டமின் டி நிறைந்த முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இதை வந்து சூப்பு வச்சு சாப்பிடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளு மிகச்சிறந்த ஒரு உணவுப் பொருள். அதையும் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் கொள்ளு துவையல், கொள்ளு ரசம், கொள்ளு கஞ்சி வச்சு சாப்பிட்டா இந்த மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் வராமல் நாம் தடுக்க முடியும். வந்தாலும் எளிதில் வந்து நம்ம குணப்படுத்த முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.